சகோதரர்களே, நீங்க எத்தனை நாள் தான் இப்படி வாழ்வீங்க? இப்ப சகோதரர் புகாரி அவர் சொன்னாரு, என்னப்பா நல்ல இளைஞர் கூட்டமா இருக்கிறீங்க, நீங்க பாத்தீங்க ஜும்மா தொழுகிற மாதிரி என்ன நினைச்சுக்காதீங்க. ஒரு ஆலிம் வந்தாரு, வந்து பயான் செஞ்சாரு, ஆ ஆ ஆ கண்ணாசிச்சோம், அப்புறம் கண்ணு ரெட்டா திறந்துட்டு நம்ம வந்து தொழுதுட்டு போற மாதிரி கிடையாது. உங்கள் பின்னால் மிகப்பெரிய ஒரு சக்தி உங்களை அடக்கிக் கொண்டு உங்களை நசுக்க ஒடுக்க தயாராகி கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் என்றாலே உங்களை சிறைச்சாலை தள்ளதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் எதில் மாட்டுவாங்க, முஸ்லிம்கள் எதை பிரச்சனையில அவங்க உள்ளத்துல முஸ்லிம்கள் எந்த நேரத்தை ஒடுக்கணும், எந்த பொருளாதாரத்தை ஒடுக்கணும், நசுக்கணும் தான் இப்போ அந்த மிகப்பெரிய ஒரு RSS BJP கூட்டம் இந்த இந்திய திருநாட்டில் இருக்குது. ஆனால் இந்த சுதந்திரத்துக்காக போராடின சமூகம் இந்த சமூகம், முஸ்லிம் சமூகம். வரலாறு சொல்கிறது, 1947 ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு யார் காரணம்? முக்காவாசி பேர் இந்தியா கேட்ல கல்லே எழுதிருக்குது. நான் போனேன் இந்தியா டெல்லிக்கு போனேன், எங்க தேசிய தலைவரை பார்க்க போனேன். அப்ப டெல்லியில பார்க்க நேரத்துல அந்த கல்வெட்டுல பார்க்க நேரத்துல என்ன இருந்ததுன்னா 70% மக்கள் முஸ்லிம் பேர் தான் இருக்கு. ஏன் இந்த விஷயம் உங்களுக்கு நான் பதிவிக்கிறேன் என்றால், முஸ்லிம்கள் அந்த நாட்டுக்கு என்னைக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள். முஸ்லிம்கள் அந்த மண்ணுக்கு என்னைக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்வே சொல்லுகிறான், நபிகளாக சொல்லக்கூடிய விஷயம் என்றால், நீங்கள் இருக்க அந்த மண்ணுக்காக நீங்க போராடணும். நீங்கள் அந்த மண்ணுக்காக நீங்க போராடி இறந்தால் உங்களோட மரணம் ஷஹீத் என்ற மரணம் இருக்கிறது. ஆனால் அண்டை நாடு அது முஸ்லிம் நாடா இருந்தா கூட இருந்தால் நீங்க நியாயத்துக்கு நீதிக்கு போராடினால் உங்களோட மரணம் ஷஹீத் என்ற மரணம் தான் இருக்குது.